நம்ம வைகை புயல் vadivelu சினிமாவில் வராமல் அல்லது அஞ்சலி செலுத்தாமல் அல்லது அறிக்கை விடாமல் போன ஒரே ஆள் யாருன்னா சினிமாவில், தமிழ் சினிமாவில் vadivelu மட்டும்தான். பிரதமர், உள்துறை அமைச்சர், நிதி அமைச்சர், மத்திய அரசில் எல்லாரும் சேர்ந்து வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. மத்திய அரசு அஞ்சலி செலுத்துச்சு. முதல்வர் வந்தார். முதல்வர் கடைசியாகவும் வந்தார், கண் கலங்கினார். எழுபத்தி ரெண்டு குண்டுகள் முழங்கின. மத்திய அரசும் தமிழக அரசும் இணைந்து அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை சிறப்பாக செய்தது. ஆனால் இந்த பரதேசி, அதாவது இந்த புயலில் திடீர்னு ஒரு சின்ன அழுக்கு போய் கோபுரத்தில் ஒட்டிக்கும், அந்த மாதிரி ஒட்டி கொண்ட vadivelu இதுக்கு வரல. அது மிகவும் கண்டனத்துக்குரியது. இதனால் vijayakanthுக்கு மரியாதை குறைவு அல்ல, வடிவேலுக்கு இன்னும் மரியாதை மோசமாக போயிடும். ஏன்னா vadivelu வரல, vadivelu வரல, என்கிட்டே நிறைவு கேட்டாங்க, ஏன் சார் vadivelu வரல, ஏன் சார் vadivelu வரலன்னு. அதாவது நீ வரலைன்னா கூட பரவாயில்லப்பா, ஏன்னா அந்த சூழ்நிலையில் அந்த கூட்டத்தில் வர்றதுக்கு உனக்கு அச்சமாக இருக்கும், பயமாக இருக்கும், நடுக்கமாக இருக்கும், வேண்டாம். ஒரு வீடியோ வெளியிட்டு நான் வந்து vijayakanth எனக்கு வந்து மதுரைக்காரர், எனக்கு என் அதாவது வடிவேலுடைய பெரும்பாலான பேட்டிகளில் என்னுடைய முன்னேற்றத்துக்கு உலகநாயகன் கமல்ஹாசனும் ஐயா மதுரைக்காரர் கேப்டன் தான் சொன்னி இல்லை, நன்றி மறக்கலாமா? ஆ அதுவும் மதுரைக்காரன் நன்றி மறக்கலாமா? ஏன்னா அந்த ஆசா பாசங்கள், உறவினர்கள், பங்காளிகள் இதெல்லாம் உள்ளது வந்து மதுரைக்காரங்க. நீயும் மதுரைக்காரன் தான். ஒருவேளை அசல் வித்தாக இல்லாமல் போய்விட்டாரோ? கேப்டனில் அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மனில் ஒரு வசனம் வரும். எட்டப்பன் வந்து வெள்ளைக்காரங்கிட்டே கோல் சொல்லிக்கிட்டு இருப்பான். அதாவது கட்டபொம்மனை எப்படி பிடிக்கலாம், எப்படி மடக்கலாம் அப்படின்னு சதி திட்டம் தீட்டு தீட்டுகிறதுக்கு உதவியாக இருந்தவர் எட்டப்பன். எட்டப்பன்னே யாரும் தமிழால் பேர் வைக்க மாட்டாங்க. அந்த எட்டப்பன் மாதிரி இன்னைக்கு vadivelu ஆயிட்டார். இனிமேல் vadivelu படம் வந்தால் இந்த தமிழக மக்கள் படம் பார்ப்பாங்களா? அந்த மனசில் அதானே ஓடிக்கிட்டு இருக்கும். கேப்டனு சாவுக்கே வராத ஏன்று யோசிக்கலையா? vadivelu யோசிக்க வேண்டாமா? காசு சம்பாத்தியம் இல்லையா? பணமும் சொத்தும் தங்கமும் நகையும் உன்னை காப்பாற்றாது, பேர் காப்பாற்றும்.
நல்லா ஆளியா. எண்பத்தி நாலு வயசு கவுண்டமணி வந்து குய்யோ முறைன்னு அழுவுறாரு. இல்லை அவர் வந்து தான் இனிமேல் அவருக்கு பணம் சேரணுக்கா மனிதாபிமானம். ஏன்னா ஒரு நல்ல மனிதர், மனிதநேயர், அவருக்கு வந்து நாம் மரியாதை கொடுக்கணும்னு எண்பத்தி நாலு வயசில் வந்து அந்த கூட்டத்தில் அவதிப்பட்டு சட்டையெல்லாம் பிஞ்சு போனார். கவுண்டமணியை விடவா நீ ஓய்ந்துட்ட vadivelu? யோசனை பண்ணிப்பார். ஒரு சாவில் மோளம் அடிக்கும்போது டமுக்கு டப்பான் டயான் டப்பான்னு சாவு நடன ஆடின ஆள் நீ, அது நீயே சொல்லியிருக்க. ராஜகிரண் தயவால் இன்றைக்கி நீ ஒரு நடிகனாக இருக்க. அட படுபாவி, ராஜகிரனுக்கும் துரோகம் தானே பண்ண. ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துட்டு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துட்டு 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 பேப்பர் காண்டம் பூரா சொல்லி நாரடிச்சிட்டியே. அவர் மன உளைச்சல் ஆளானார். அஞ்சு லட்ச ரூபா வாங்கின மட்டும் இல்லாமல் ராஜகிரண் மன உளைச்சலுக்கானார். ஆக நீ குருவுக்கும் துரோகம் பண்ணிட்ட, உனக்கு ஆதரவாக இருந்த கேப்டனுக்கும் துரோகம் பண்ணிட்ட. இந்த பாவம் ஒன்று சும்மா விடுமையா சொல்லு, இது பாவம் தானே? நான் வந்து vadivelu காரி துப்பலை, திட்டலை, அருவருப்பாக பேசலை. இது நியாயமா? உன் மனசாட்சியோடு நடந்திருக்கிறியா? மனசாட்சி இல்லாதவன், மனமே இல்லாதவன், அப்படி தானே சொல்ல முடியும். ஆ? இதெல்லாம் எதுக்குன்னா கேப்டன் மறைவுக்கு வராதது இல்லை, மனிதாபிமானம் இல்லை. சரி, உனக்கு முன்னால் உன்னுடைய சக நடிகர் உன்னை வந்து ஈக்குவலாக சமகால நடிகருங்கனால ரெண்டு பேரும் ஒன்றா நடிச்சிங்க. அதுக்கு பெருந்தன்மையோட ஒத்துக்கிட்டார் விவேக். அவர் படித்தவர், ஒரு அரசு வேலையில் இருந்தவர், நீ படிக்காதவன், ஏதாவது வித்தியாசம் பார்த்தாரா? ரெண்டு பேரும் ஒன்றா நடிச்சிங்க. விசேர படத்தில் ரெண்டு பேரும் தேவை உண்மையிலே போடுவார், கவுண்டமணியும் போடுவார், நடிச்சிங்க. அவர் ஒரு அகால மரணம் அடைஞ்சிட்டார். எதிர்பார்க்க கூட இல்லை, திடீர்னு ஊசியை போட்டு, கொரோனா ஊசியை விட்டு போகிறாரு, காலைல காணும். நீ பக்கத்தில் போய் ஒரு மாலை ச வச்சுட்டு வரல உனக்குன்னு உடனே விழுந்தடித்து மதுரை ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு ஓடி போயிட்ட. ஏன் பேயாயா வந்து உன்னை வந்து க பிடிக்கும்? இந்த விவேக் வந்து பேயா வந்து உன்னை பிடிச்சிக்குவாரா? இல்லை தப்பு பண்ணியிருக்கியா? அதையாவது இளவு கூட்டி சொல்லுன்னு சொல்ல வேண்டியதானே. விவேக் மரணத்துக்கு போகலை. மனோபாலா அவரும் உன்னை மாதிரி ஒரு காமெடி நடிகர், இயக்குனர், ரஜினிகாந்தையே இயக்கியவர் மனோபாலா. அவரும் உன் மேலே எவ்வளோ அன்பு வச்சுருந்தார் vadivelu வடிவேலுன்னு. அவரும் ஒரு அகால மரணம் அடைஞ்சார். மனோபாலா சாவுக்கு வந்தியா? ம் சரி, உன்ன மாதிரி ஒரு காமெடி நடிகன். ஆனால் உன்ன மாதிரின்னு கூட சொல்ல மாட்டேன். ஏன்னா அவன் எம்ஜிஆர் மாதிரி கையில் இருக்கிறதெல்லாம் கொடுப்பான். எத்தனை பேருக்கு உதவி பண்ணியிருக்காங்கிற எனக்கு தெரியும். வெள்ளத்தில் அந்த பகுதியில் அதிகமாக உணவு கொடுத்தது மயில்சாமி தான். அந்த மயில்சாமி செத்து போகிறான்.
வந்து அந்த அவங்க மனைவிக்கு பசங்களுக்கு ஒரு ஆறுதல் சொன்னியா? சொல்லலை. ஆக மனோபாலா, வேக்கு, மயில்சாமி, லேட்டஸ்ட்டாக போண்டாமணி பரதேசினி அவனை நெஞ்சில் ஏறி மீச்சிருக்கேன். அதாவது மன்னிப்பு கேட்க வந்திருக்கான். மனுஷனுங்கண்ணே ஏதோ நான் தப்பு பண்ணிட்டேன், ஏதோ பேசிட்டேன், இங்கே வேஷம் கொடுங்கன்னு வந்திருக்கான். அவனை போய் ஏறி மீச்சிருக்கேன். அது மட்டுமா, காதல் சுகுமார் நல்ல வேளை அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கல. காதல் சுகுமாரை முத்துக்காளையும் போண்டாமணியும் போய் கூப்பிட வச்சு கூப்பிட்டு வான்னு சொன்னோடனே இங்கே ரெண்டு பேரும் முத்துக்காளையும் போண்டாமணியும் காதல் சுகுமாரை கூப்பிட்டு போயிருக்காங்க. நீ என்ன கேட்டிருக்க? என்னை மாதிரிலாம் மிமிக்ரி பண்ணுறியாம, நிகழ்ச்சியெலாம் பண்ணுறியாம அப்படின்னு கேட்டிருக்க. ஆமாங்கன்னு சொல்லியிருக்காரு. எப்பா எனக்கு அது கஷ்டமாக இருக்குது, வேண்டாம், இதோட நிறுத்திக்க. என்ன உனக்கு காசு இல்லையா, இந்தா பிடி போ அப்படின்னு சொன்னால் பெரிய மனுஷன். அதை விட்டு போட்டு நாலஞ்சு பேர் சேர்ந்து முத்து முத்துன்னு முத்திடுவீங்க. ஒரு வேளை செத்து போயிட்டா என்ன ஆகும்? கொலகாரன் ஆகிருப்பியா ஐயா பாவி. நல்ல வேளை எஸ்கேப் ஆகி ஓடிட்டான். காதல் சுமார் அழுது அழுது சொல்கிறான். ஒரு சகநடிகனை இப்படியே அடிக்கிறது ஆ பாவம் இல்லை? ஏன் பாவத்து மேலே பாவத்தை ஏற்றிக்கிட்டே இருக்கார் இந்த vadivelu. அது சரி, தன்னுடைய சொந்த சகோதரர்களுக்கே பத்து பைசா கொடுக்காதவன். ம் அது மட்டும் இல்லை, தன்னுடைய மகன் மகள் திருமணத்தை மதுரையில் ரொம்ப சிம்பிளாக சினிமாக்காரன் யாரையுமே கூப்பிடாம கல்யாணம் பண்ணி வச்சு. ஏன் அவங்கெல்லாம் சோறு போடணுன்ட்டு மன வருத்தமா? என்னைக்காவது யாருக்காவது vadivelu உதவி செஞ்சிருக்காரா? இதை விட சொன்னால் கேவலம். நேற்று வந்தவர் சூரி, ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும், இருபது வருஷமாக சினிமாவில் கும்மி கொட்டிக்கிட்டு இருக்கார் vadivelu. அவர் வெள்ள நிவாரண நிதிக்கு vadivelu ஆறு லட்ச ரூபா கொடுக்காரு. சூரி பத்து லட்ச ரூபா கொடுக்காரு. ஜூனியர் நடிகர் பத்து லட்ச ரூபா கொடுக்காரு, சீனியர் நடிகர் ஆறு லட்ச ரூபா கொடுக்காரு. இதை விட கொடுமை என்னென்னா, சமீபத்தில் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோட கடைசி படம் மாமன், அந்த படத்தை தயாரித்தவரும் அவர் தான். அந்த படத்தில் அவர் அவ்வளோ பெரிய ஆளாக இருந்தும் ஒன்னே கதாநாயகன் ஆக்குனார். மாமன்னன். மாமன்னன் யார்? நீ vadivelu. உன் பக்கத்தில் நின்றுட்டு இருக்காரு. அவருக்கு கொஞ்சம் சீனு, உனக்கு நிறைய சீனு. அவருக்கு அவர் சூழ்நிலையில் போய் அவர்கிட்ட போய் ஆறு லட்ச ரூபா கொடுத்துருக்கிய. ஏய்யா இன்றைக்கி லெவலில் நீ எத்தனை கோடி கொடுக்கலாம்?
captain vijayakanth சொன்ன மாதிரி எனக்கு ஒரு ஆறு அடிலாம் இந்த இரு இல்லையா, எனக்கு ஏன் சோறு போட்டால் தர மாட்டீங்களா அப்படி கேட்டார். அந்த கூட்டம் ஆமாம் வாங்க வாங்கன்னு சொல்லிச்சு. நீ ரோட்டில் போனால் என்ன சொல்லுவான், படுபாவி காம இவன் கூட நடித்தவன் சாவுக்கே வரல, கேப்டன் சாவுக்கே வரல, இவன்லாம் மனுஷனையா காரி துப்ப மாட்டேனா? vadivelu இவ்வளவு சொல்கிறோம், நேற்று பூரா யூடியூப்லேயும் சரி டிவியில் பேசும் vadivelu வரலையா vadivelu வரலையான்னு கேட்குறாங்க. ஏ காதன்னு செவிடா, பேசாமல் வந்து ஒரு மாலையை வச்சுட்டு போ, வேண்டாம் ஒரு வீடியோ நீயே ஃபோனில் எடுத்துக்கலாம், இல்லாட்டி எத்தனையோ பேர் இருக்கான் கூட வந்து அண்ணன் கேப்டன் vijayakanthுக்கு அஞ்சலி செலுவிக்கிறேன், நல்ல மனுஷன், நான் தான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், நீ அவர் காலில் விழுந்து கதறணும்னு சொன்னீங்களா இல்லை? காலில் விழுந்து கத கதற வேண்டாம் ஐயா, வீடியோ முன்னால் கேமரா முன்னால் கதறிட்டு போக வேண்டியதானே, அது கூட உனக்கு மனசு இல்லையா? மோகனை நீ வந்து அடுத்த படம் எப்படி போகுதுன்னு பார்ப்போம், அடுத்த படம் இதுவரையும் ஒப்பந்தம் ஆகலை, மக்கள் உன்னை தண்டிப்பார்கள், வேறு ஒன்றும் இல்லை. கடைசியாக நான் என்ன சொல்கிறேன், மனிதாபிமானம் இல்லாத மனிதநேயம் இல்லாத ஒரு இரும்பு மனுஷன், துருப்பிடிச்ச இரும்பு மனுஷன் vadivelu. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். நேயர்களே, பரபரப்பான யதார்த்தமான விமர்சனங்களுக்கும் தகவல்களுக்கும் சக்தி சினி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.